பரியங்க யோகம் விந்துவிடா பெண் போகமும் பெண் மோகம் வெல்லும் தந்திரமும். சாதாரண ஆண் பெண் சேர்க்கை சில நிமிடத்தில் முடிந்துவிடும். ஆனால் பரியங்க யோகம் என்பது கட்டிலில் செய்யும் யோகம் ஆகும். ஆனால் இதில் விந்து நீக்கம் இராது. உடற் சேர்க்கை நீண்ட நேரம் நடக்கும். இன்பம் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். தாங்க முடியா அளவுக்கு இன்பம் இருக்கும். எப்படி எனில், உடலுக்கு தேவையான சக்தி உச்சியிலிருந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் உறுப்பு சோர்வு தளர்வு அடையாது. நீண்ட நேரம் இன்பம் துய்க்க முடியும். ஒன்று இளநிலை. இதன் முழு விளக்கம் மருந்து செலுத்தும் ஊசியின் வேலைக்கு ஒத்தது. எப்படி ஊசி மருந்தை உள்ளிழுக்குதோ அவ்வாறே திருவடி பயிற்சியின் சாம்பவி கேசரி விளைவாலே சுவாசம் மேல் இழுப்பதினால் உச்சகட்டத்தில் விந்து நீக்கம் கட்டுப்படுத்தப்படும். சுவாசம் கட்டுப்பட விந்து நீக்கமும் கட்டுப்படும். சுத்தமாகவே வெளியேற்றம் இருக்காது. ஆனால் இன்பம் பன்மடங்கு இருக்கும். முதுநிலை. சுழிவாசல் திறந்து விந்து சுத்த உஷ்ணத்தால் பரவிந்துவாக மாறி வாசியுடன் கலந்து மேலேறி உச்சி ஆகிய துவாதசாந்த வெளி வந்தடைந்த கால் அது பேரின்ப யோனி ஆகையால் நாத விந்து கலப்பால் இன்பமாக இருக்கும். இது சதா இருந்தபடி இருக்கும். சதானந்தம் நித்யானந்தம் மாதிரி. மேலும் பேரின்ப யோனி கண்ணால் பார்த்தபடி இருந்தாலும் அது இன்பம் தொடர்ந்து அளித்தபடி இருக்கும். எப்போது பரவிந்து வெட்ட வெளிக்கு வருதோ அப்போதே பெண் மோகம் ஒழிந்துவிடும். பெண் ஆசை ஒழிந்துவிடும். இதை நிரூபிக்கும் திருமந்திரப் பாடல். திருமந்திரம் விந்து ஜெயம். ஒன்று வெள்ளியுருகி போன் வழி ஓடாமே. கள்ளத்தட்டானார் கரியிட்டு மூடினார். கொள்ளிபரிய குழல் வழி எரி. வள்ளியுண்ணாவில் அடக்கி வைத்தாரே. பொருள்: இந்த மந்திரப்பாடல் அப்படியே நேராக படிக்கக்கூடாது, மாத்தி படிக்கணும். அதாவது மூன்று நான்கு வரிகள் முதலிலும் ஒன்று இரண்டு பின்னர் படிக்கணும். அப்போது இதன் உண்மை அர்த்தம் புரியும். அதாவது யார் ஒருவர் ஆன்ம சாதகர் விந்துவை உச்சிக்கு ஏற்றுகிறாரோ அவர்க்கு பெண் யோனியில் விந்து விழாது. அதனால் அவர் காமம் பெண் மோகம் ஒழித்து விடுவார் என்பதாம். அதனால் விந்து ஜெயம் ஏற்படும், பரியங்க யோகமும் சித்தியாகும். ஆனால் உலகம் மத்த குரு விந்து முதுகுத்தண்டின் அடியில் ஏற்றுவது என தவறாக பொருள் உரைக்கிறார். ஆகையால் எல்லா விஷயத்திலும் உலகை நம்பக்கூடாது. இரண்டு திருமந்திரப் பாடல் விந்து ஜெயம். பார்க்கின்ற மாதரை பாராதகன்று போய் ஓர்க்கின்ற உள்ளம் உருக அழல் மூட்டி பார்க்கின்ற கண்ணாசை பாழ்பட மூலத்தை சேர்க்கின்ற சிவயோகி தானுமே. இப்பாடலில் கண்ணாசை பாழ்பட மூலத்தை சேர்க்கின்ற சிவயோகி தானுமே. கண்களை புறத்திலே செல்ல விடாது இரண்டையும் உள்ளே திருப்பி புருவத்து இடையில் இணைக்கச் செய்வது ஆகும். இதனால் அளப்பரிய நன்மைகள் உண்டாகும். இந்திரிய கரண ஒழுக்கம் கைகூடும். காயகல்பம் கூடும். விந்து ஜெயம் சித்திக்கும், பெண் மோகம் ஒழியும். மற்ற குரு இதன் அர்த்தத்தை விந்துவை புருவத்து இடையில் கொண்டு வந்து சேர்த்தலாக சொல்கிறார்கள். அனுபவம் உள்ளவரை நம்பணும். இதுக்கு தேவையான அடிப்படையான பயிற்சி கேசரி முத்திரை தவம். கேசரி செய்தி வெற்றி கண்டால்தான் மற்றது எல்லாம் ஜெயம் ஆகும். அதாவது கண் வைத்து பயிற்சி செய்து அதன் மூலம் விந்து ஜெயம் ஆகும். ஆனால்தான் காய கல்பம் ஆகும். அதனால் திருவடி பயிற்சி எல்லாமேல் நிலை சித்திக்கு அடிப்படை ஆகும்.